நான்கு கலைகள் மனிதனின் மன, உடல், ஆன்மாவை இணைத்து கலை உணர்வை பரிமாறுகின்றன. மேலும் பாரம்பரியத்தை பாதுகாத்து அதன் அழகை காட்சிப்படுத்துகின்றன.
அனைவருக்கும் வணக்கம். ஆதிகாலத்தில் வாழ்ந்த மூத்த தமிழர்கள் கண்டறிந்த கலைகள் தான் ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கு. ஆயம் என்றால் மன்றம், கூடம் என்ற பொருள் உண்டு. பண்டைய கால மன்னர்களை பற்றி பெருமையாக கூற வேண்டும் என்றால் ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கினையும் பயின்றவர் என்று கூறுவார்கள். ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கினையும் ஏய உணர்விக்கும் என்னம்மை என்று கலைமகள் வணக்க பாடலை பாடியுள்ளார் கம்பர். நான் ஆயக்கலைகளை வரிசைப்படுத்த விரும்புகிறேன். அக்கர இலக்கணம், லிகிதம், கணிதம், வேதம், புராணம், வியாகரணம், நீதி சாஸ்திரம், சோதிடம், தர்மசாஸ்திரம், யோகம், மந்திரம், சகுனம், சிற்பம், வைத்தியம், உருவ சாஸ்திரம், இதிகாசம், காவியம், அலங்காரம், மதுர பாடனம், நாடகம், நிருத்தம், சப்த பிரம்மம், வீணை, வேணு, மிருத்தங்கம், தாளம், அகத்திர பரீட்சை, கனக பரீட்சை, ரத பரீட்சை, கஜ பரீட்சை, அசுவ பரீட்சை, ரத்தின பரீட்சை, பூ பரீட்சை, சங்கிராம இலக்கணம், மல்யுத்தம், ஆகர்ஷணம், உச்சாடனம், வித்துவேஷனம், மதன சாஸ்திரம், மோகனம், வசீகரணம், ரசவாதம், காந்தர்வ விவாதம், வைபீலவாதம், தாதுவாதம், கெழுத்துகவாதம், காருடம், நட்டம், முட்டி, ஆகாய பிரவேசம், ஆகாய கமனம், பரகாய பிரவேசம், அதிரட்சியம், இந்திரஜாலம், மகேந்திரஜாலம், அக்னிஸ்தம்பம், ஜலஸ்தம்பம், வாயுஸ்தம்பம், திட்டி ஸ்தம்பம், வாக்குஸ்தம்பம், கண்ணஸ்தம்பம், கட்கஸ்தம்பம், அவத்தை பிரயோகம். இக்கலைகளை காக்கும் பொருட்டு தமிழக அரசு இரண்டாயிரத்தி பதிமூன்றில் இசை மற்றும் நுண்கலைகளை பயிர்விக்கும் பல்கலைக்கழகத்தை சென்னையில் நிறுவியது. இப்பல்கலைக்கழகத்தில் அறுபத்தி நான்கு ஆயக்கலைகளையும் தனித்தனியாக ஆய்வு செய்ய வேண்டும் என்பது தமிழறிஞர்களின் நெடுநாளை அவா. ஆகையால் நாம் அனைவரும் நமக்கு பிடித்த கலைகளை கற்று சிறப்படைவோம். பெற்றோர்கள் தம் குழந்தைகளுக்கு பிடித்த கலைகளை பயிற்றுவித்து பெருமை கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.